ஸ்தோத்திரம் கர்த்தருக்கே, கர்த்தரின் நாமத்திற்கே, உன்னத கர்த்தரையே போற்றுவோம். ஸ்தோத்திரம் கர்த்தருக்கே, கர்த்தரின் நாமத்திற்கே, உன்னத கர்த்தரையே போற்றுவோம். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமானோடியே தங்குவார். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமானோடியே தங்குவார்.
மகிமை கர்த்தருக்கே, கர்த்தரின் நாமத்திற்கே, உன்னதர் கர்த்தரையே போற்றுவோம்.
மகிமை கர்த்தருக்கே, கர்த்தரின் நாமத்திற்கே, உன்னத கர்த்தரையே போற்றுவோம்.
அன்பார்ந்த நேயர்களே, உங்களை இந்த Yaar Ivar நிகழ்ச்சிக்கு வரவேற்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக Jesus Christ யார் என்பதை விளக்கி கூற விரும்புகிறோம். Jesus Christ யார் என்ற கேள்விக்கு பலவிதமான விடைகள் கிடைக்கும். Jesus Christ கிறிஸ்துவ மதத்தை உருவாக்கியவர் என்றும், கிறிஸ்தவர்களின் கடவுள் என்றும், புத்தர், காந்தி போன்ற ஒரு நல்ல மகான் என்றும் பலவிதமான கருத்துக்களை கூறுவார்கள். ஆனால் தெய்வத்தால் மனிதனுக்கு எழுதி கொடுக்கப்பட்ட பரிசுத்த வேதாகமம், அதாவது பைபிள், இயேசு கிறிஸ்துவை குறித்து என்ன சொல்லுகிறது என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களுக்கு விளக்கி கூற விரும்புகிறோம். உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். இந்த உலகில் மனிதர்கள் பிறந்து சில காரியங்களை சாதித்த பின்தான் அவர்களை உலகம் அறிந்து போற்றும். ஆனால் ஒருவர் பிறப்பதற்கு முன்பாகவே அவரை பற்றியும் அவருடைய பிறப்பை குறித்து அறிவிக்கப்பட்டதையும் அறிவிக்கப்பட்ட விதமாகவே அவர் பிறந்ததையும் நீங்கள் அறிவீர்களா? ஆம், Jesus Christ இந்த உலகில் பிறப்பதற்கு முன்பாக பல நூறு வருடங்களுக்கு முன்னதாகவே அவருடைய பிறப்பை குறித்து அறிவிக்கப்பட்டு பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு விளக்க வருகிறார் திரு ஒய் ஜோன்ஸ் அவர்கள்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையிலே பிறப்பு முதல் அவர் பரத்துக்கு போகிறது வரையிலும் உள்ள எல்லா பகுதிகளும் ஏற்கனவே தீர்க்கதரிசிகள் உரைத்தபடி நடந்தது என்பதுதான் இயேசு கிறிஸ்துவில் உள்ள விசேஷம். இயேசு கிறிஸ்து யார் என்று கேட்டால் கூட தீர்க்கதரிசிகளால் முன் உரைக்கப்பட்டவர் என்று சொன்னால் தவறில்லை. அவருடைய பிறப்பு, அவருடைய வாழ்க்கை, அவருடைய மரணம் எல்லாமே பரிசுத்த தீர்க்கதரிசிகள் ஏற்கனவே சொன்னார்கள். ஆக இந்த இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த சந்தர்ப்பத்தை கூட நாம் எடுத்துக்கொண்டால் ஐந்து தீர்க்க தரிசனங்கள் குறிப்பாக அந்த பிறப்போடு ஒட்டி ஏறக்குறைய ரெண்டு வருட காலத்துக்குள்ளே நடந்ததை நாம் பார்க்க முடியும். அதிலே முதலாவதாக நாம் பார்க்கும்போது மத்தேயு சுவிசேஷம் முதலாம் அதிகாரத்தில் இருபத்தி ஓராம் வசனத்தில் இப்படி நாம் வாசிக்கிறோம். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தரால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. அப்படியானால் இயேசு என்ற பெயர் போட காரணம், இயேசு என்ற பெயருடைய அர்த்தம் அவைகளெல்லாம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை வாசிக்கிறோம். ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிக்கிறதுனாலே தான் அவருக்கு இயேசு என்று பெயர் போட வேண்டும் என்று சொல்லப்பட்டதை நாம் வாசிக்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே இந்த தீர்க்கதரிசனை ஏழாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே ஏற்கனவே கூறியிருக்கிறார். ஏசாயா இந்த தீர்க்க தரிசனம் உரைக்க உரைத்து ஏறக்குறைய எழுநூற்றி நாற்பது வருஷத்துக்கு பின்னாலே தான் இந்த சம்பவம் நடந்ததை நாம் பார்க்கிறோம். அப்போ ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனத்திலே சொன்னார், கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள் என்று தீர்க்கதரிசி சொன்னார். அந்த தீர்க்க தரிசனத்தின் படியே இயேசு கிறிஸ்து கன்னியிடத்திலே பிறந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். உலக சரித்திரத்திலேயே கன்னியிடத்தில் பிறந்ததாக வேறு யாரும் இல்லை என்பதை திட்டமாய் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆக இப்படிப்பட்ட அந்த பிறப்பின் மூலமாக எழுநூற்றி நாற்பது வருஷத்துக்கு முன்னாலே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் எழுத்தின்படியே நிறைவேறியது என்பதை நாம் பார்க்கிறோம். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. காரணம் என்ன? அவர் நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை ரட்சிக்கிறவர். ஆகையினாலே முதல் தீர்க்க தரிசனம் முதலாம் அதிகாரத்திலே நிறைவேறியதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவது ஒரு முக்கியமான தீர்க்க தரிசனம் நிறைவேறியதை இரண்டாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். இந்த ஒவ்வொரு பகுதியிலேயும் சொல்லும்போது அதனுடைய முடிவிலே தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இது நடந்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். பாருங்கள், அந்த சாஸ்திரிகள் நட்சத்திரத்தின் மூலமாக இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்பதை அறிந்தார்கள். எப்போது புறப்பட்டார்கள், எத்தனை பேர் புறப்பட்டார்கள், எப்படி வந்தார்கள், அதெல்லாம் சொல்லப்படவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து பிறந்த போது யூதருக்கு ராஜாவாக ஒருவர் பிறந்திருக்கிறார் என்கிற செய்தி அதன் மூலம் கிடைத்ததுனாலே அவர்கள் புறப்பட்டு தவறான இடத்திற்கு வந்து விட்டார்கள். ஏனென்றால் அவர்களுடைய எண்ணத்தின்படி தான் வந்தார்களே தவிர நட்சத்திரம் தொடர்ந்து அவர்களை நடத்தவில்லை. ஆகவே ஏரோதின் அரண்மனையில் வந்து விசாரித்தார்கள். ஏரோதின் அரண்மனையிலே விசாரித்த போது ஏரோதும் அவனோடு இருந்தவர்களும் கலங்கினார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆகையினாலே அவர்கள் சாஸ்திரிகளெல்லாம் அழைத்து, ஜனத்தின் மூப்பரையெல்லாம் அழைத்து கேட்டார்கள், இதெல்லாம் என்ன இப்படி வந்து கேட்கிறார்களே, இயேசுவானவர் எங்கே பிறப்பார் என்று சொல்லி கேட்டபோது அதற்கு அவர்கள் யூதேயா தேசத்தில் பெத்லகேமிலே பிறப்பார். அதேனென்றால் யூதேயா தேசத்தில் பெத்லகேமே, யூதாவின் பிரபுக்கள் நீ சிறிதல்ல, என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்கதரிசியினால் எழுதப்பட்டிருக்கிறது என்றார்கள். அப்போ இங்கேயும் தீர்க்கதரிசியினால் எழுதப்பட்டது என்று வாசிக்கிறோம். முன்னுரைக்கப்பட்டவர், எதேர்ச்சியாய் தோன்றியவர் அல்ல, அவர் தோன்றுவார், அவர் வருவார் என்பதை முன்னதாகவே தீர்க்கதரிசிகள் அறிவிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த தீர்க்க தரிசனம் மீகாவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம். இந்த தீர்க்க தரிசனம் ஏறக்குறைய எழுநூற்றி முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனம். ஆனால் அந்த தீர்க்க தரிசனம் எழுத்தின்படியே நிறைவேறியதை நாம் இங்கே வாசிக்கிறோம். இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேற ஒரு அற்புதம் நடந்தது, அதையும் நாம் யோசிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து பிறக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே மரியாளும் யோசேப்பும் எங்கே இருந்தார்கள் என்று நாம் பார்க்கும்போது அவர்கள் கலிலேயாவில் உள்ள நாசரேத்தூரிலே இருந்தார்கள் என்று படிக்கிறோம். அந்த சந்தர்ப்பத்தில் உலகமெங்கும் குடிமதிப்பு எழுதப்பட வேண்டும் என்று அகஸ்துராயனால் கட்டளை பிறந்ததினாலே சீரிய நாட்டிலே சிரேனியு என்பவன் தேசாதிபதியாக இருந்தபோது இந்த முதலாம் கடிப்பு குடிமதிப்பு உண்டானதினாலே அந்தபடி குடிமதிப்பு எழுதப்படும்படிக்கு எல்லாரும் தங்கள் தங்கள் ஊர்களுக்கு போனார்கள். அப்பொழுது யோசேப்பும் தன் தாவீதின் வம்சத்தானும் குடும்பத்தானுமாய் இருந்தபடினாலே தனக்கு மனைவியாய் நியமிக்கப்பட்டு கர்ப்பவதியான மரியாளுடனே குடிமதிப்பு எழுதப்படும்படி கலிலேயா நாட்டில் நாசரேத்திலிருந்து யூதேயா நாட்டிலுள்ள பெத்லகேம் என்னும் தாவீதின் ஊருக்கு போனான் என்று படிக்கிறோம். அவ்விடத்தில் அவள் இருக்கையில் அவளுக்கு பிரசவ காலம் நேரிட்டது என்று வாசிக்கிறோம். ஆக இங்கே நாம் கவனமாய் படிக்கும்போது இயேசு கிறிஸ்துடைய அந்த பிறப்பின் சமய சமயம் நெருங்கிய போது அவர்கள் கலிலேயாவில் இருந்தார்கள், நாசரேத்தூரில் இருந்தார்கள். அந்த நாசரேத்தூருக்கும் இந்த பெத்லகேமுக்கும் தமிழை ஏறக்குறைய எண்பது மைல் தூரம் உண்டு. அவ்வளவு நீண்ட ஒரு யாத்திரை, அவர்கள் செய்வது பாதுகாப்பான ஒன்று அல்ல. நிறகர்ப்பிணியான ஒரு ஸ்திரியை யாத்திரை வசதி இல்லாத அந்த காலத்தில் கோவேறு கழுதையிலேயோ ஒட்டகத்திலேயோ எப்படி கொண்டு வந்தானோ தெரியாது. அப்படி ஒரு நீண்ட யாத்திரை செய்வது பாதுகாப்பற்ற யாத்திரை. ஆயினும் அந்த யாத்திரை செய்ய கட்டாயப்படுத்தப்பட்டு அவர்கள் வந்தார்கள். ஏனென்றால் யோசேப்பு அந்த இடத்தை சேர்ந்தவனாய் இருந்தபடினாலே அங்கே வந்தபோது பிள்ளை பிறந்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆகவே இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுவதற்கு எப்படி சரித்திரங்களும் சம்பவங்களும் நடந்தது என்பதை நாம் அங்கே பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, யோசேப்பு கன்னிமரியாளிடத்திலே, அதாவது ஒரு கன்னி பெண்ணிடத்திலே இயேசு பிறக்க வேண்டுமானால் ஒரு திருமணத்திற்கு அவசியம் என்ன என்ற ஒரு கேள்வி கூட இருக்கிறதல்லவா? யோசேப்புக்கு நியமிக்கப்படாமலே கன்னி இடத்திலே பிறந்திருக்கலாமே. அப்படி இல்லை. இந்த யோசேப்போடுள்ள திருமண உறவு தான் அவர்கள் கலிலேயாவில் உள்ள நாசரேத்திலிருந்து பெத்லகேமுக்கு வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதனாலே தேவன் எல்லாவற்றையும் ஞானமாய் செய்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்படியாக இரண்டாவது தீர்க்க தரிசனம் இங்கே தெளிவாய் நிறைவேறினதை நாம் பார்க்கிறோம். அதன் பின்னாலே அவர்கள் ஏரோது சொன்னான், நீங்கள் போய் பிள்ளையை பார்த்து பணிந்து கொண்டு எனக்கும் வந்து சொல்லுங்கள், நானும் பிள்ளையை பணிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னான். அதனாலே அங்கிருந்து மறுபடியும் அவர்கள் புறப்பட்டு போனபோது ஆரம்பத்திலே கண்ட நட்சத்திரத்தை மறுபடியும் கண்டார்கள் என்று வாசிக்கிறோம். அந்த நட்சத்திரத்தை பார்த்தபோது அவர்கள் ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள் என்று எழுதப்பட்டுகிறது. இப்போது இந்த சந்த நட்சத்திரம் பிள்ளை இருக்கிற வீடு மட்டும் அவர்களை வழிநடத்தியது. அப்போது பிள்ளைக்கு ஏறக்குறைய ரெண்டு வயது இருக்க முடியும் என்பதை நாம் திட்டமாய் அறியலாம். எப்படி அறியலாம்? சாஸ்திரிகள் திரும்ப வந்து சொல்ல வேண்டும், குழந்தை எங்கே இருக்கிறது என்பதை திரும்ப வந்து அறிவிக்க வேண்டும் என்று ஏரோது சொல்லி அனுப்பினான். ஆனால் ஏரோது அதை தந்திரமாய் குழந்தையை கொலை செய்வதற்கு முயற்சிக்கிறான் என்கிற காரணத்தினாலே அவர்களுக்கு தேவதூதன் எச்சரிப்பு கொடுத்து திரும்பி அங்கே போக வேண்டாம் என்று சொல்லி அவர்களை எகிப்துக்கு போகும்படி அனுப்பினதை நாம் பார்க்கிறோம். சாஸ்திரிகளால் வஞ்சிக்கப்பட்டதை தெரிந்த இந்த ஏரோது சாஸ்திரிகளிடத்தில் திட்டமாய் விசாரித்த காலத்தின்படியே ரெண்டு வயதிற்குட்பட்ட குழந்தைகள் எல்லாம் கொலை செய்ய கட்டளை கொடுத்தான். அதனாலே அதை வைத்து நாம் சொல்ல முடியும், இயேசு கிறிஸ்துவுக்கு ஏறக்குறைய ரெண்டு வயது பிராயம் இருக்கும்போது தான் இந்த சாஸ்திரிகள் அங்கே அவர்களை போய் சந்திக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அந்த சொப்பனத்திலே உணர்த்தப்பட்டதினாலே அவர்கள் எகிப்துக்கு போனார்கள் என்றும், ஏரோது மன்னன் மரித்து போனான் என்று கேள்விப்பட்ட போது மறுபடியும் அவர்களுக்கு தரிசனம் கிடைத்து அவர்கள் திரும்பவும் இங்கே வந்ததை குறித்து நாம் வாசிக்கிறோம். பதினான்காம் வசனத்தை வாசிக்கிறோம். அவர்கள் எழுந்து இரவிலே பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு புறப்பட்டு போய் ஏரோதின் மரண பரியந்தம் அங்கே இருந்தான். எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன் என்று தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தரால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது.
எல்லாம் கர்த்தரால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி நிறைவேறும்படி என்று நாம் வாசிக்கிறோம். இந்த தீர்க்க தரிசனம் ஓசியாவின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே கூறப்பட்டிருக்கிறது. இதுவும் எழுநூற்றி நாற்பது வருஷத்துக்கு முன்னாலே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம். ஆகவே இந்த தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நூற்றுக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாலே சொல்லப்பட்டிருந்தாலும் அது சரியாக அந்த சமயத்தில் நிறைவேறுகிறதை நாம் பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அடுத்து நாம் வாசிக்கிறது நான்காவது தீர்க்க தரிசனம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கிறோம். புலம்பலும் அழுகையும் மிகுந்த துக்கம் கொண்டாடலுமாகிய கூக்குரல் ராமாவிலே கேட்கப்பட்டது. ராகேல் தன் பிள்ளைகளுக்காக அழுது அவைகள் இல்லாதபடியினாலே ஆறுதல் அடையாதிருக்கிறாள் என்று எரேமியா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது அப்பொழுது நிறைவேறிற்று. அப்போ எரேமியா தீர்க்கதரிசி இதை குறித்து பிசி கிறிஸ்துவுக்கு முன் அறுநூறு வருஷங்களுக்கு முன்னாலே சொல்லியிருக்கிறார். அதை எரேமியாவின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆக இந்த தீர்க்க தரிசனமும் எழுத்தின்படி நிறைவேறத்தக்கதாக நடந்த சம்பவமும் ஆச்சரியப்படத்தக்க ஒரு சம்பவம். ரெண்டு வயசுக்குட்பட்ட குழந்தைகள் எல்லாம் கொலை செய்வது என்பது சாதாரண காரியம் அல்ல. எவ்வளவு கொடூரமான ஒரு செயல் என்பதை நாம் அறிகிறோம். இயேசு கிறிஸ்துவாகிய ஒரு பிள்ளையை கொலை செய்வதற்காக வேண்டி அடையாளம் காண முடியாமல் இருந்த காரணத்தினாலே ரெண்டு வயசுக்குட்பட்ட அத்தனை குழந்தைகளையும் கொலை செய்ய சொன்னான் என்று சொன்னால் அது எவ்வளவு கொடூரமான ஒரு செயல். அதை செய்ததினாலே ஒரு தீர்க்க தரிசனத்தை அவன் நிறைவேற்றினான். அழுகையும் கூக்குரலும் ராமாவிலே கேட்கப்பட்டது என்று சொல்லி நாம் அங்கே வாசிக்கிறோம். தீர்க்க தரிசனங்கள் நிறைவேற்றுவதிலே தேவன் எவ்வளவு அக்கறை உள்ளவராக இருந்தார் என்பதை கூட நாம் அங்கே யோசிக்க வேண்டும். ஒரு எழுத்தின் உறுப்பு கூட வித்தியாசம் வராமல் எல்லாம் நிறைவேறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆக இந்த இரண்டாம் அதிகாரத்திலே நாம் இப்போது மூன்று தீர்க்க தரிசனங்களை பார்த்தோம். ஆறாம் அதிகாரத்திலே ஒரு தீர்க்க தரிசனத்தை பார்த்தோம். பதினைந்தாம் வசனத்தை ஒரு தீர்க்க தரிசனத்தை பார்த்தோம். அதுபோல் முதலாம் அதிகாரத்திலே நாம் ஒரு தீர்க்க தரிசனத்தை பார்த்தோம். இப்போது நாம் இந்த பதினேழாம் வசனத்திலே ஒரு தீர்க்க தரிசனத்தை பார்த்தோம். தொடர்ந்து அவர்கள் அங்கே வந்து எங்கே தங்கினார்கள் என்று இருபத்தி மூன்றாம் வசனத்தை வரும்போது, நாசரேத் என்னும் ஊரிலே வந்து வாசம் பண்ணினான், நசரேயன் என்னப்படுவார் என்று தீர்க்கதரிசிகளால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது என்று வாசிக்கிறோம். நசரேயன் என்று சொல்லப்படுவார் என்ற தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படியாய் அது தீர்க்கதரிசிகளால் உரைக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முந்தி வாசித்த நான்கு தீர்க்க தரிசனங்களும் தீர்க்கதரிசியால் என்று ஒருமையில் சொல்லப்பட்டது. அந்த தீர்க்க தரிசனத்துக்கு எந்த தீர்க்கதரிசி சொன்னது, எந்த அதிகாரம், எந்த வசனம் என்றெல்லாம் சொன்னோம். ஆனால் இங்கே அப்படி சொல்லப்படவில்லை. பல தீர்க்கதரிசிகளும் அவர் நசரேயன் என்னப்படுவார் என்று சொன்னார்கள்.
நசரேயன் என்பதற்கு மற்றொரு அர்த்தம் கிளை என்பதாகும், பிரான்ச். ஆக பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் பலரும் கிளையாகிய கர்த்தரை பற்றி வெளிப்படுத்தினார்கள். யெகோவாவின் கிளை, கர்த்தரின் கிளை, தாசனாகிய கிளை, இப்படி கிளை கிளை, மனுஷனாகிய கிளை என்றெல்லாம் அவரை குறித்து ஞாபகப்படுத்தினார்கள். அதனாலே தீர்க்கதரிசிகளால் உரைக்கப்பட்டது நிறைவேறத்தக்கதாக. மேலும் நசரேயர் என்று சொல்லும்போது தாழ்விலிருந்து வந்தவர் என்ற அர்த்தமும் உண்டு. ஆக நசரே நாசரேத்திலே வந்து வாசம் பண்ணினார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆகவே பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து தீர்க்கதரிசிகளின் நிறைவேறுதலாக அவருடைய பிறப்பு, அந்த ரெண்டு வயது பிராயத்திற்கு உட்பட்ட காலத்தில் உள்ள சம்பவங்கள் எல்லாம் மிக நேர்த்தியாக நிறைவேறி இருக்கிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். யாரை குறித்துள்ள தீர்க்க தரிசனம்? இயேசு கிறிஸ்துவை பற்றியுள்ள தீர்க்க தரிசனம். அவர் யார்? இயேசு என்றால் அர்த்தம் என்ன? பாவங்களிலிருந்து விடுதலை செய்கிறவர், மன்னிக்கிறவர். பாவங்களை மன்னிக்க தோன்றிய இயேசு கர்த்தரை சொந்த இரட்சகராய் விசுவாசித்து பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டியது எவ்வளவு தேவை? அதை யாரும் யோசிக்கிறதில்லை. எனக்கு பாவ மன்னிப்பு கிடைத்ததா, என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதா, அதை பற்றி யாரும் யோசிக்கிறதில்லை. இயேசு கிறிஸ்து யார்? பாவங்களை மன்னிக்கிறவர், மீட்பை தருகிறவர். நானே அவர் என்று விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களில் சாவீர்கள் என்று ஆண்டவர் சொன்னார் அல்லவா? இயேசு கிறிஸ்து யார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அவர் தேவகுமாரன், கன்னியிடத்திலே பிறந்தவர், நமக்காய் வந்தவர், நமக்காய் ஜீவித்தவர், நமக்காய் சிலுவையிலே ஜீவனை கொடுத்து பாவம் மன்னிப்பை சம்பாதித்து அதை இலவசமாய் நமக்கு கொடுக்கிறவர். நமது ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை, பாவங்கள் மன்னிக்கிறவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையாய் மாற தேவன் நமக்கு உதவி செய்யட்டும். அதுதான் நமக்கு முக்கியம். அவர் தீர்க்க தரிசனம் நிறைவேற்ற, அதாவது உலக பிரகாரமான மக்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் பிறந்து வளர்ந்து ஜீவித்து கடந்து போன பல வருடங்களுக்கு பின்னாலே மட்டுமே அவரோடு கூட பழகினவர்கள், அவரோடு கூட ஜீவித்தவர்கள் அவர்களை பற்றி ஏதாயிலும் குறிப்பு எழுதுவார்கள். எனக்கு கூட படித்தவர், என்னோடு கூட படித்தவர், என்னோடு கூட வாழ்ந்தவர், எங்களுடைய ஊரில் இருந்தவர், அப்படி இருந்தார், இப்படி இருந்தார் என்றெல்லாம் எழுதுவது எப்போது? ஒரு மனிதன் தோன்றி ஜீவித்து மறைந்து பல ஆண்டுகளுக்கு பின்னாலே தான். ஆனால் இவரோ அப்படி அல்ல. அவர் இந்த உலகத்திலே வருவதற்கு முன்னாலே, பிறப்பதற்கு முன்னாலே, அறுநூறு எழுநூறு வருஷங்களுக்கு முன்னாலே அவருடைய வாழ்க்கையின் எல்லா அம்சங்களும் ஏற்கனவே எழுதப்பட்டது. ஏற்கனவே எழுதப்பட்ட உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தைகள் நிறைவேறுதலாக இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பும் அவருடைய வாழ்க்கையும் அமைந்தது. ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். அதுபோல் அவருடைய மரணம், அவருடைய அடக்கம் பண்ணப்படுதல், அவருடைய உயிர்த்தெழுதல் எல்லாமே தீர்க்கதரிசிகளுடைய வார்த்தைகளை நிறைவேறுதலாய் நடந்தது என்பதுதான் நாம் இயேசு கிறிஸ்துவுடைய ஜீவிய சரித்திரம் படிக்கும்போது அறிந்து கொள்கிற மற்றொரு பெரிய ரகசியம்.
ஆகையினாலே இந்த நாட்களிலே இயேசு என்றால் என்ன பெயருடைய அர்த்தம்? பாவங்களை மன்னிக்கிறவர். இந்த பாவ மன்னிப்பை பெறும்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொள்வோம். அதுதான் முக்கியம். அதனாலே பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொள்வோம், அவரை சொந்தமாக்குவோம். அவர் நம்முடைய இரட்சகர். அந்த இரட்சிப்பை நாம் சொந்தமாக்குவோம். தேவன் தாமே அதற்கு எல்லாருக்கும் உதவி செய்வாராக. ஆமென்.
நீ இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உனது பாவத்திற்காக தேவன் அருளின பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள். இது உன் இருதயத்தின் வாஞ்சையை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபி. அப்பொழுது அவர் உன் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததற்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்ளுகிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் இருதயத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததற்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீ இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளாய். இயேசு கிறிஸ்துவை உன் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறாய். அவரை வேண்டிக் கொள்ளும் போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதையும் நீ நிச்சயமாக அறிந்து கொள். மேலும் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீ தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டாய் எனவும் உறுதிகொள்.
எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்புள்ள பிதாவே, கிருபையுள்ள தேவனே, இந்த அருமையான வேளைக்காய் நாங்கள் உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் இந்த பூமியிலே வருவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்னதாக தீர்க்கதரிசிகள் உம்முடைய வருகையை பற்றி, உம்முடைய பிறப்பு எப்படி இருக்கும் என்பதை பற்றியெல்லாம் தீர்க்கதரிசிகள் உரைத்தார்கள். அதன்படியே ஆண்டவர் இந்த உலகத்தில் வந்து தீர்க்க தரிசனங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடித்தீர். அதை நாங்கள் நினைத்து உம்மை துதிக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாய் இயேசு கிறிஸ்து என்ற அந்த இயேசு என்ற பெயருடைய அர்த்தமே பாவங்களை மன்னிக்கிறவர் என்று பார்த்தோம். எங்களுடைய பாவங்கள் மன்னிக்க முடியாது இந்த உலகத்தில் பிறந்தீரே, வந்தீரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். அதை நான் அந்த பிறப்பின் நோக்கத்தை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் நிறைவேற்ற எல்லாருக்கும் உதவி செய்ய ஜெபிக்கிறோம். எல்லாரையும் ஆசீர்வதித்தருளும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். ஆண்டவரும் மீட்பருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் இவைகளை தாழ்மையாய் வேண்டிக் கொள்கிறோம். அன்பு நிறைந்த நல்ல பிதாவே, ஆமென்.
என்ன சொல்லி தேவன் அன்பை பாடி நன்றியுடன் மகிழுவேன். இன்னல் யாவும் அகன்ற புதுமை மன்னரவர் மகிமையே. என்ன சொல்லி தேவன் அன்பை பாடி நன்றியுடன் மகிழுவேன். இன்னல் யாவும் அகன்ற புதுமை மன்னரவர் மகிமையே. பிறந்தார் இயேசு பிறந்தார், உதித்தார் மனதில் உதித்தார். பிறந்தார் இயேசு பிறந்தார், உதித்தார் மனதில் உதித்தார். மனிதன் வாழ உலகில் தேவன் மகிமையாவும் துறந்தார். மனிதன் வாழ உலகில் தேவன் மகிமையாவும் துறந்தார். இனிதாய் நாமும் புதிதாய் வாழ்வு பெறவே இயேசு பிறந்தார். கனிவாய் நமது இதயம் தேடி இதமாய் வந்து அமர்ந்தார். என்ன சொல்லி தேவன் அன்பை பாடி நன்றியுடன் மகிழுவேன். இன்னல் யாவும் அகன்ற புதுமை மன்னரவர் மகிமையே. பிறந்தார் இயேசு பிறந்தார், உதித்தார் மனதில் உதித்தார். பிறந்தார் இயேசு பிறந்தார், உதித்தார் மனதில் உதித்தார்.
கவலை என்னை அணுகும் போது துணையாய் தாமும் வருவார். கவலை என்னை அணுகும் போது துணையாய் தாமும் வருவார். புயலாய் துயரம் வாழ்வில் வீசும் அருகில் நின்று காப்பார். இமைகள் கண்ணை காக்கும் தேவன் அதுபோல் என்னை காப்பார். என்ன சொல்லி தேவன் அன்பை பாடி நன்றியுடன் மகிழுவேன். இன்னல் யாவும் அகன்ற புதுமை மன்னரவர் மகிமையே. என்ன சொல்லி தேவன் அன்பை பாடி நன்றியுடன் மகிழுவேன். இன்னல் யாவும் அகன்ற புதுமை மன்னரவர் மகிமையே. பிறந்தார் இயேசு பிறந்தார், உதித்தார் மனதில் உதித்தார். பிறந்தார் இயேசு பிறந்தார், உதித்தார் மனதில் உதித்தார்.
இயேசு கிறிஸ்து தீர்க்கதரிசிகள் அறிவித்தபடியே உலகில் பிறந்தார் என்றும் அவர் நமது பாவங்களை நீக்கி நம்மை ரட்சிப்பார் என்றும் கேட்டோம். இதற்காகவே இயேசு கிறிஸ்து இந்த உலகில் வந்து நமக்காக சிலுவையில் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்வில் ஏற்றுக்கொள்ளும் போது அவர் உங்கள் பாவத்தை மன்னித்து நிலையான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் உங்களுக்கு தருவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நிலையான மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் பெற விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாயிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், சி இருபத்தி ஆறு, ஜெயின் நகர், திருவெறும்பூர், திருச்சிராப்பள்ளி ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று மூன்று. அலைபேசி எண் ஏழு ஐந்து ஒன்பது எட்டு ஒன்று மூன்று ஏழு நான்கு நான்கு ஒன்று மற்றும் ஒன்பது நான்கு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு எட்டு எட்டு நான்கு மூன்று. Email I D T V at Lala dot O R G dot I N.
வெள்ளிக்கிழமை தோறும் காலை ஆறு மணி முதல் ஆறு முப்பது மணி வரை இந்த Yaar Ivar நிகழ்ச்சியை காண தவறாதீர்கள். இவ்வளவு நேரம் நிகழ்ச்சியை கண்டுகளித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நிலையான நிம்மதி உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் மற்றும் அன்பு மலர் ஊழியங்கள் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.